என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த தொடரில், அதாவது தொடர் 4இல் 6 × 16, 6 × 17, 6 × 18, 6 × 19 மற்றும் 6 × 20 பெருக்குவோம். 16, 17, 18, 19 மற்றும் 20இல் எத்தனை விரல்கள் விரிக்கப்பட்டும் எத்தனை விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும் என்பதை பார்ப்போம். 16 எடுத்துக்கொண்டால் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கியும் 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், ஒரு விரல் இரண்டாவது முறையாக ஒரு விரல் விரிக்கப்பட்டும் இருக்கும். அதாவது 6 விரல்கள் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். 17 எடுத்துக்கொண்டால் முதலில் 5 விரல்கள் மடக்கப்பட்டும் 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவதாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவதாக 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். அதாவது 7 விரல்கள் விரிக்கப்பட்டும் 3 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். 18இல் இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். 5 விரல்கள் முதலாவதாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும் 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவதாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவதாக 3 விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். அதாவது மொத்தமாக 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் 2 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். 19 இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவதாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும் 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவதாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவதாக 4 விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். மொத்தமாக 9 விரல்கள் விரிக்கப்பட்டும் 1 விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். 20 இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். அதாவது மொத்தமாக 10 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு 0 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும்.
பெருக்கப்படும் எண் 16இலிருந்து 20. எனவே பெருக்கும் எண் விரிக்கப்பட்ட விரல்களை இரண்டால் பெருக்க வேண்டும். மொத்த விரிக்கப்பட்ட விரல்களை 10ஆல் பெருக்க வேண்டும். அதனுடன் மடக்கப்பட்ட விரலின் தொகையை கூட்ட வேண்டும். இப்பொழுது 6ஐயும் 16ஐயும் பெருக்குவோம். 6 பெருக்கும் எண் 6, 16 பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் 6ஐ இடது கையில் எடுத்துக்கொள்வோம். பெருக்கப்படும் எண் 16ஐ வலது கையில் எடுத்துக்கொள்வோம். பெருக்கும் எண் 6ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரல் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் 16ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதன் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக ஒரு விரல் விரிக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மொத்தமாக 6 விரல்கள் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் 16 என்பதால் பெருக்கும் எண் விரிக்கப்பட்ட விரல்களை இரண்டால் பெருக்க வேண்டும். அதாவது 6இல் 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கும் எண்ணில் 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 6 விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். மொத்தமாக 8 விரல்கள் விரிக்கப்பட்டு இருக்கும். இதன் ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10. மொத்த மதிப்பு 8 × 10 80. பெருக்கும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 1. அதன் மொத்த மதிப்பு 4 × 4 16. 80ஐயும் 16ஐயும் கூட்டினால் 96. இது 6 × 16இன் பெருக்கு தொகை. இப்பொழுது 6 பெருக்கல் 17ஐ காண்போம். 6 பெருக்கும் எண் 17 பெருக்கப்படும் எண்.
பெருக்கும் எண் 6ஐ இடது கையில் எடுத்துக்கொள்வோம். பெருக்கப்படும் எண் 17 வலது கையில் எடுத்துக்கொள்வோம். பெருக்கும் எண் 6ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரலில் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் 17 எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். அதாவது மொத்தமாக 7 விரல்கள் விரிக்கப்பட்டும் 3 விரல்கள் மடிக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் 17 என்பதால் பெருக்கும் எண்ணின் விரிக்கப்பட்ட விரல்கள் இரண்டாவது பெருக்க வேண்டும். அதாவது பெருக்கும் எண் 6இல் 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். அதாவது பெருக்கும் எண்ணின் 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணின் 7 விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். மொத்தமாக 9 விரல்கள் விரிக்கப்பட்டு இருக்கும். ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10. மொத்த மதிப்பு 9 × 10 90. மடக்கப்பட்ட விரல் பெருக்கும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 3 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 1. மொத்த மதிப்பு 4 × 3 12. 90ஐயும் 12 கூட்டினால் 102. இது 6 பெருக்கல் 17 பெருக்குத் தொகை. இப்பொழுது 6ஐயும் 18ஐயும் பெருக்குவோம். 6 பெருக்கும் எண் 18 பெருக்கப்படும் எண். 6 பெருக்கும் எண் இடது கையிலும் 18 பெருக்கப்படும் வலது கையிலும் எடுத்துக்கொள்வோம். 6ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரல் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடிக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். 18ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 3 விரல்கள் விரிக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மொத்தமாக 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் 2 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் 18. பெருக்கப்படும் எண் 18 என்பதால் பெருக்கும் எண் விரிக்கப்படும் விரலை இரண்டால் பெருக்க வேண்டும். அதாவது 6இல் 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும்.
அதாவது பெருக்கும் எண்ணில் 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். மொத்தமாக 10 விரல்கள் விரிக்கப்பட்டு இருக்கும். ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10. 10 இன்ட்டு மொத்த மதிப்பு 10 இன்ட்டு 10 = 100. பெருக்கும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 2 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 1. மொத்த மதிப்பு 4 பெருக்கல் 2 8. இப்பொழுது 100ஐயும் 8ஐயும் கூட்டினால் 108. இது 6 பெருக்கல் 18இன் பெருக்குத் தொகை. இப்பொழுது 6ஐயும் 19ஐயும் பெருக்குவோம். 6 பெருக்கும் எண், 19 பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் 6ஐ இடது கையில் எடுத்துக்கொள்வோம். பெருக்கப்படும் 19ஐ வலது கையில் எடுத்துக்கொள்வோம். பெருக்கும் எண் 6ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரல் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் 19ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 4 விரல்கள் விரிக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மொத்தமாக 9 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் 19 என்பதால் பெருக்கும் எண்ணின் விரிக்கப்பட்ட விரலை இரண்டால் பெருக்க வேண்டும். அதாவது 6இல் 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். அதாவது பெருக்கும் எண்ணில் 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 9 விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். மொத்தமாக 11 விரல்கள் விரிக்கப்பட்டு இருக்கும். ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10. மொத்த மதிப்பு 11 இன்ட்டு 10 110. பெருக்கும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். அதன் மதிப்பு 4 இன்ட்டு 1 4. 100ஐயும் 14 4ஐயும் கூட்டினால் 104. இது 6 பெருக்கல் 19இன் பெருக்குத் தொகை.
இப்பொழுது 6ஐயும் 20ஐயும் பெருக்குவோம். 6 பெருக்கும் எண், 20 பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் 6ஐ இடது கையில் எடுத்துக்கொள்வோம். பெருக்கப்படும் எண் 20ஐ வலது கையில் எடுத்துக்கொள்வோம். பெருக்கும் எண் 6ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விரல் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் 20ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். அதாவது மொத்தமாக 10 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரலும் 0 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். அதாவது பெருக்கும் எண்ணில் 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 10 விரல்கள் விரிக்கப்பட்டு இருக்கும். மொத்தமாக 12 விரல்கள் விரிக்கப்பட்டு இருக்கும். ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10. மொத்த மதிப்பு 12 × 10 120. பெருக்கும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 0 விரல்கள் மடக்கப்பட்டு இருக்கும். அதன் மதிப்பு 4 × 0 0. 120ஐயும் பூஜ்ஜியத்தையும் கூட்டினால் 120. இது 6 × 20இன் பெருக்குத் தொகை. நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கருத்து பெட்டியில் பதிக்கவும். அதை நிவர்த்தி செய்ய முயற்சிக்கிறேன். அடுத்த காணொலி, அதாவது தொடர் 5இல் 7 × 6, 7 × 7, 7 × 8, 7 × 9 அண்ட் 7 × 10 பார்ப்போம். நன்றி.